والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم في محكم تنزيل: فمن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل مثقال ذرة شرا يرى. புகழனைத்தும் அல்லாஹ் அவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் அல்லாஹ்வினுடைய பெரும் உதவியின் பொருட்டால் இருபத்தி ஏழு நாட்கள் சிறப்பான முறையில் திருக்குர்ஆன் முழுவதையும் ஓதி தராவி தொழுகையை முடித்திருக்கிறோம். இன்னும் இரண்டு நாட்கள் எஞ்சியிருக்கக்கூடிய இந்த நாட்களில் அதிகம் அதிகமாக துவா செய்வதற்கும் திக்ரு செய்வதற்கும் அல்லாஹுவை நினைத்து அவனுடைய நினைவிலேயே தோய்ந்திருப்பதற்கும் அல்லாஹ் அல்லாஹு தஆலா அருள் செய்வானாக. கடந்த இருபத்தி எட்டு நாட்களில் செய்த அமல்களை எதிர்வருகின்ற இரண்டு நாட்களில் செய்வதற்கான மன வலிமையையும் உடல் ஆரோக்கியத்தினையும் அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, நேற்றைய தினம் ஓதப்பட்ட ஒரு வசனம், ஃபமையமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா, யார் கடுகளவு நன்மை செய்தார்களோ அவர்களும் இறைவனிடத்தில் கண்டு கொள்ளப்படுவார்கள். கடுகளவு யார் தீமை செய்தார்களோ அவர்களும் இறைவனிடத்தில் கண்டு கொள்ளப்படுவார்கள். சின்ன பாவம் செஞ்சா அல்லாஹ் கண்டுக்க மாட்டான், பெரிய பாவம் செஞ்சாதான் அல்லாஹ் கண்டுக்குவான். சின்ன நன்மை செஞ்சா அல்லாஹ் கண்டுக்க மாட்டான், பெரிய நன்மை செஞ்சாதான் அல்லாஹ் கண்டுக்குவான் என்பதெல்லாம் இல்லை. நீ சின்னது செஞ்சாலும் பெரியது செஞ்சாலும் எல்லாம் அல்லாஹ்வுக்கு சமமானது தான். எல்லாமே அல்லாஹ் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் செய்கிறவனும் ஒரு ஆளுக்கு சோறு வாங்கி தருகிறவனும் ரெண்டு பேரும் அல்லாஹ்வுக்கு சமமானவர்கள். ஒன்னையும் அல்லாஹ் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும், ஆயிரம் பேருக்கு அன்ன அன்னதானம் கொடுத்தவனையும் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இது எல்லாமே அல்லாஹ்வினுடைய பதிவேட்டில் வந்துவிடும்.
சஹாபாக்கள் காலத்துல சஹாபாக்கள் ரொம்ப ஏழைகள், ரொம்ப வறியவர்கள், பசி பட்டினியோட கிடக்கிறவங்க. அவங்களே வெளியூர்கள்ல இருந்து வரக்கூடிய ஏழை எளியவர்கள், மிஸ்கீன்கள், ஒண்ணுமே இல்லாதவங்க, ஃபக்கீர்கள். அவங்க வீடுகள்ல வந்து ஏதாகிலும் யாசகம் கேட்பாங்களாம். கேட்டா அவங்க வீட்டுல கொடுக்கறதுக்கு ஒரு பேரிச்சம்பழம் இருக்கும். கொடுக்கறதுக்கு ஒரே ஒரு பேரிச்சம்பழம் தான் இருக்கும், அல்லது ஒரே ஒரு பாதாம் பருப்பு இருக்கும், அல்லது சின்னதா அது அவ்வளவு பெருசு ஒரு ரொட்டி துண்டு கிடக்கும். இப்ப இந்த சஹாபாக்கள் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் கேட்டு வரக்கூடிய அந்த யாசகர்களுக்கு ஒரு பேரிச்சம்பழம் போய் கொடுக்கறதா, ஒரே ஒரு பாதாம் கொட்டையை கொடுக்கறதா, இதெல்லாம் கொடுத்து நமக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது? கொடுத்தா நல்லா கொடுக்கணும், நல்லா தாராளமா கொடுக்கணும். சரி, அல்லாஹ் நம்ம கொடுக்கும்போது கொடுத்துக்குவோம் என்று அந்த சஹாபாக்கள் நினைத்து அதை கொடுக்காம இருந்துருவாங்களாம். அப்படிதானே யதார்த்தமா மனுஷன் நினைக்கிறது தானே. செஞ்சா நல்லா செய்யணும். இது போய் ஒரே ஒரு பேரிச்சங்கொட்டையை கொடுத்துக்கிட்டு ஒரே ஒரு பாதாங்கொட்டையை கொடுத்துக்கிட்டு இப்படிதானே இருக்கும். ரசம் சோறு போய் கொடுக்க முடியுமா? விருந்துல போய் யாரும் ரசம் சோறு போடுவாங்களா? போட்டா பிரியாணி போடணும், இல்ல பல வகை பதார்த்தங்களோட உணவுகள் பரிமாறப்படணும். ரசம் சோறு தான் கல்யாணத்துக்கு வாங்கினா யாராவது வருவாங்களா? அப்ப இந்த சஹாபாக்களும் அப்படிதான் நினைச்சாங்க. அப்பதான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை அருளுகிறார். ஃபமையமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா. யாரு அரச மத அரச மரத்தினுடைய விதை இருக்கு இல்லையா, எவ்வளவு பெருசு இருக்கும் அரச மரம் விதை, எவ்வளவு பெருசு இருக்கும்? ஆக சின்னது, அதை விட சின்னதுன்னு ஒண்ணு இல்லை விதை. ஆனா மரம் எவ்வளவு பெருசு? இருக்கிற மரங்களே அதான் ஆக பெருசு. ஆலமர விதை எவ்வளவு பெருசு? எள்ளுல மூணுல ஒரு பகுதி தான் இருக்கும். எள்ளு இருக்கு இல்லையா, அதுல மூணுல ஒரு பகுதி தான் ஆலமர விலை விதை, அரச மர விதை. ஆனா அதனுடைய மரம் ஒரு படையே தங்கலாம், அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும். அரச மர விதையளவு ஆலமர விதையளவு நீங்கள் சின்ன ஒரு நன்மையை செய்தாலும் அதுவும் உங்களுக்கு நன்மையாக வந்து சேரும். ஃபமையமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரையரா. ஒரு வரலாறு, ஒரு மனிதர் இமாம் கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறித்த செய்தி, இமாம் கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை அல்லாஹ் தஆலா மறுமை நாளையில கூப்பிட்டு நீங்க சொர்க்கத்துக்கு போங்க அப்படின்ட்டானா. எப்படி? இமாம் கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியவர்கள், சூஃபிகளின் ஒரு ராஜ பாட்டையை உருவாக்கி கொடுத்தவர், இன்று உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆலிம்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக திகழக்கூடிய ஒரு மூத்த ஆலிம் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்கள படிக்காம அவங்கள தெரிஞ்சிக்காத எந்த ஒரு மார்க்க ஆலிம்களும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய மாமேதை அவர் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துக்கு அனுப்புறான். அவர் சொர்க்கத்துக்கு போயிட்டார். அவர் சொர்க்கத்தில் இருக்கும் பொழுது அவருடைய மாணவர்களில் ஒருவர் பூமியில கனவு காணுகிறார். அந்த கனவுல இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி சொர்க்கத்தில் இருக்கிறாங்க. மாணவர் கேட்கிறார், உஸ்தாத், நீங்க ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் எழுதியிருக்கிறீங்க, பல லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு நீங்க பாடம் நடத்திருக்கீங்க, எல்லோரும் உங்களை கொண்டு பல பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க, நீ உலகம் உள்ளளவு உங்களுடைய இல்மு தான் ஞானம் தான் போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். அல்லாஹு தஆலா உங்களுக்கு நீங்க எந்த அமலை செய்ததின் காரணமாக சொர்க்கத்தை கொடுத்தார் என்று இவர் கேட்கிறார் கனவுல. அப்ப அவர் சொல்றாராம், நான் ஒரு நாள் புக்கு எழுதிக்கிட்டு இருந்தேன். அப்படி புக்கு எழுதும் போது அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்துல என்னுடைய பேனாவில் வந்து ஒரு ஈ உட்காந்து இங்கு குடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. என் பேனாவில் உட்காந்து ஈ இங்கு குடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. நான் யோசனை பண்ணி முடிச்சுட்டு இதை எழுதலான்னு முடிவோட பேனாவை பார்க்குறேன். பேனாவில் ஈ உட்காந்து இங்கு குடிச்சிக்கிட்டு இருக்குது. சரி, அது குடிச்சிட்டு போகணும், அதுக்கப்புறம் எழுதிக்கலாம் என்று நான் விட்டு விட்டேன். அதுவாக குடித்து முடித்து சென்ற பிறகு நான் எழுத தொடங்கினேன். இறைவன் எனக்கு சொர்க்கத்துக்கு சொர்க்கத்தை கொடுத்ததுக்கு காரணம் இந்த என்னுடைய இங்கை அந்த ஈ குடித்ததால் இறைவன் எனக்கு சொர்க்கத்தை கொடுத்தான் என்று இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவங்க கனவுல சொல்றாங்களாம். யோசனை பண்ணி பாருங்க. அவர் தொழுத தொழுக, அவர் நோற்ற நோன்பு, அவர் எழுதிய ஆயிரக்கணக்கான நூல்கள், அவர்கிட்ட படித்த லட்சக்கணக்கான மாணவ மாணவிகள், இதெல்லாம் கிடையாது. ஒரு ஜீவனுக்கு ஒரு நேரத்தில் உணவளிப்பதற்கு காரணமாக இவர் இருந்தார், அவ்வளவுதான். இதுதான் சொர்க்கத்துக்கு போகணும். இது என்ன தர்மம் நம்ம சொல்ல முடியுமா? இதை போய் தர்மம் சொல்ல முடியுமா? நம்ம வீட்டுல சிந்தி கிடக்கிற எவ்வளவோ சர்க்கரைகளை எறும்பு திங்குது. நம்ம வீட்டுல இறஞ்சி கிடக்கிற அரிசிகளை மாவை எத்தனையோ இரும்புகள் ஈக்கள் திங்குது.
கண்டிப்பா நம்மெல்லாம் பெரும் பாவிகள் தான். நமக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்தா இந்த மாதிரி ஈயை கொண்டோ எறும்பை கொண்டோ கொசுவை கொண்டோ தான் நமக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுக்கணும். மனுஷனை கூப்பிட்டு அல்லாஹ் என்ன சொல்லுவான்? அந்த கொசு உன் உடம்புல உட்காந்து ரத்தம் குடிச்சது ஒரு நாள், அதனால உனக்கு சொர்க்கம் தரேன் போ. என்னுடைய படைப்புகள்ல ஒரு படைப்புக்கு நீ உணவளித்தாய், அதனால உனக்கு சொர்க்கம் போ என்றுதான் சொல்லுகிற தரத்தில் நம்முடைய அமல்கள் இருக்கின்றன. அதனால நாம செய்கிற சின்ன அமலும் சின்ன தர்மமும் இறைவனிடத்தில் கண்டுகொள்ளப்படும் என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல மறுமை நாளில ஒரு மனிதர் வருவார். அவர் தன் வாழ்நாளில் எந்த நன்மையுமே செய்தவர் அல்ல, ஒரு நன்மை கூட செஞ்சது இல்லை. அவரை இழுத்து கொண்டு இறைவனிடத்தில் கொண்டு வந்து நிறுத்தப்படும். அவரை பார்த்து அல்லாஹு தஆலா அவருடைய அமல்கள் ரெண்டு ஏடுகளும் கொடுக்கப்பட்டிருக்கும். பாவ மூட்டையை பார்த்தாக்க பெரிய பல லாரிகள்ல வந்துகிட்டு இருக்கும் பாவ ஏடுகள். நன்மை ஏடுகளை பார்த்தா ஒண்ணுமே இருக்காது, சும்மா சின்னோண்டு இவ்வளவு பெரிய காய் தான். பாவ ஏடுகள் பல லாரிகள்ல வந்துகிட்டு இருக்கும். அல்லாஹு தாலா என்னப்பா பத்து லாரி பாவம் பண்ணியிருக்கிற, அவ்வளவு எழுதப்பட்டிருக்குது, இதுல ஏதாவது மறுக்கிறியா அல்லாஹ் கேட்பான். எல்லாம் நான்லாம் ஒன்றும் மறுக்கிறதுக்கு இல்லை, நான் செஞ்சேன்தான், அவ்வளவும் பாவம் செஞ்சேன். பள்ளிவாசல் இருக்கக்கூடிய தெருவில் கூட நான் போனதில்லை, ஒரு ஆலிம்சா கூட நான் பார்த்ததில்லை, எந்த ஒரு நல்ல மனிதனோடும் நான் பழகுனதே கிடையாது. எனக்கு நீ என்ன கொடுத்தாலும் அதுக்கு உரியவன் நான் தான், நீ கொடுத்துரு, எனக்காக நீ டைம் வேஸ்ட் பண்ணாத, இந்த நரகத்துல தான் நீ தள்ள போற கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு, என்னை சீக்கிரம் அனுப்பிவிடு. எனக்காக இந்த நேரத்தில் நேரத்தை ஒதுக்கி மற்றவர்களை இன்னும் பின்படுத்தி வைக்க வேண்டாம், காலத்தை ஃபுல்லா நான் பாவம் பண்ணிட்டேன், இங்கேயும் வந்து எனக்கு பின்னால காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்காக வேண்டி என்னை நிற்க வச்சிடாத என்று இந்த மனிதன் சொல்லுவான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்லுவான்? எப்பா நீ ஏதாவது நன்மை செஞ்சிருக்கியா யோசனை பண்ணிப்பார். எல்லாத்தையும் லைனை நிக்க வச்சுட்டு அல்லாஹ் இவன்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பான். எதையாவது நன்மை செஞ்சிருக்கியா யோசனை பண்ணிப்பார். அவன் மேல கீழே எல்லா விட்டத்தையும் பார்த்துட்டு எனக்கு அப்படி ஒரு நன்மை செஞ்சதாவே ஞாபகத்துல இல்லை அப்படின்றான். மீண்டும் அல்லாஹுத்தாலா அவனை கூப்பிட்டு, இல்லப்பா நீ வேணுமா மறந்துருக்கலாம், நான் நீ செஞ்ச நன்மையை நான் உடனே உனக்கு குறிச்சி வச்சிருக்கிறேன். அது என்ன தெரியுமா? இவா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இவன் முத முதல்ல முஸ்லீம் ஆகிறதுக்காண்டி கலிமா சொன்னான் இல்லையா, அது மட்டும்தான் அவன் செஞ்ச நன்மை. முஸ்லீமாக இருப்பதற்கு கலிமா சொல்லணும் இல்லையா, அந்த கலிமா சொன்னது மட்டும்தான் அவன் செஞ்ச நன்மை, வேற எந்த நன்மையும் செஞ்சது கிடையாது. இதுதான் இருக்குது. இதை பார்த்த உடனே அவன் பின்னால் இருக்கிற பத்து லாரியை பார்ப்பான்.
பத்து கண்டெய்னர்ல பாவ மூட்டைகள் எழுதப்பட்டு இருக்குது இல்லையா, இதை ஒரே ஒரு பேப்பரையும் பார்ப்பான். இதெல்லாம் பொய், நமக்கு நமக்கு எங்க சொர்க்கம் கிடைக்க போகுது? அல்லாஹு தாலா வேண்டுமானா அவன் நேர்மையானவனாக இருக்கலாம், நியாயமானவனாக இருக்கலாம். அவன் வேண்டுமானா என்ன செய்யலாம், கரெக்டா நம்ம செஞ்சதை நன்மையை கொண்டு வந்து கொடுத்துருக்கலாம். ஆனா இது சொர்க்கம் போகுவதற்கு காரணமாக இருக்காது என்று அவன் நிராசை அடைந்து இருப்பான். அப்பொழுது அல்லாஹு தாலா அந்த பத்து கண்டெய்னர்ல இருபது கண்டெய்னர் இருக்கக்கூடிய பாவ மூட்டைகளையும் தூக்கி ஒரு தராசுலையும், இந்த லாயிலாஹ இல்லல்லாஹ் முகமது ரசூலுல்லாஹ் என்று எழுதப்பட்ட இந்த ஒரே ஒரு சின்ன காயத்தையும் தூக்கி இன்னொரு தராசுலையும் வச்சு எடை போடுவான். எடை போட்டா லாயிலாஹ இல்லல்லாஹ் முகமது ரசூலுல்லாஹ் தான் எடை அதிகமாக இருக்கும், எடை உயர்ந்து இருக்கும், பாவ மூட்டை கம்மியா இருக்கும். அல்லாஹு தஆலா அவனை நீ சொர்க்கத்துக்கு போ என்று சொல்லுவான். ஹதீஸ குதிசியில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், ஆதாரபூர்வமான புகாரி முஸ்லீம்லாம் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் செய்கிற சின்னதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் எல்லாமே இறைவனிடத்தில் கண்டுகொள்ளப்படும். ஷா வலியுல்லா தெஹ்லவின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய இறைநேசர் டெல்லியில இருந்தாங்க. டெல்லியில வாழ்ந்து கொண்டிருந்தார். அவங்களுடைய அவங்க எழுதின சில பல புத்தகங்கள் எல்லாம் நாங்கள் ஆலிம்களாக ஓதக்கூடிய எங்களுக்கு பாடத்திட்டத்தில் வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் படிச்சுட்டு வந்தாதான் ஆலிம் சாப்பாட்டம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நூல்கள் எல்லாம் நாங்கள் படித்திருக்கிறோம். அவரு ஒவ்வொரு தலைப்பிறையிலும், ஒவ்வொரு மாசமும் பிற பிறக்குது இல்லையா, அந்த தலைப்பிறையிலையும் அவர் தன்னுடைய வீட்டுல உட்கார்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து கவிதை படிப்பார். ஒவ்வொரு தலைப்பிறை வந்த அன்னைக்கும், இன்னைக்கு பிற பார்த்தாச்சா, மகரிபுக்கு பிறகு உட்கார்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல புகழ்ந்து ஒரு கவிதை படிப்பார். இது வழமை. முடிச்சிட்டு யாசின் தபாக்கெல்லாம் ஓதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அப்படி துவா செய்வார். இப்படியே காலங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. ஒவ்வொரு நா மாசமும் இதை செஞ்சு முடிச்ச பிறகு கடைசியா வரக்கூடிய பொதுமக்களுக்கு தபருக்கு கொடுப்பார். பாத்தியா ஓதுனா எதாவது கொடுப்போம் இல்லையா, அப்படி கொடுப்பார். ஒரு நாளைக்கு பிரியாணி போடுவார். ஒரு மாசம் ஒரு மாசத்துல நல்ல மக்களுக்கு உயர்தரமான கறி வகைகள் பரிமாறுவார். இருக்கிறதே ஹை பவரா என்னென்னலாம் முடியுமோ அவர்கிட்ட அதெல்லாம் எடுத்து மக்களுக்கு கொடுப்பார். ஒரு மாதம் தலைப்பிறையை பார்த்தாச்சு, இப்ப மகரிப் பிறகு ஓதணும். தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அவருடைய ஹாங்கா வச்சிருக்கிறாங்க. அவர்கிட்ட பல சீடர்கள் வந்து படித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்பயுமே அங்க அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். தன்னுடைய பண்டாரியை கூப்பிட்டு, இன்னைக்கு தலைப்பிறை பிறந்துருச்சு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நான் மௌலிது ஓத போகிறேன், நீங்க ஏதாகிலும் கபருக்கு கொண்டு வந்து வைங்க, என்ன இருக்குது என்று கேட்டார்.
அப்படின்ட்டார் அவர். ஒன்றும் கிடையாது. என்ன சொல்றீங்க? கொஞ்சோண்டு சுண்டல் தான் இருக்குது, கருப்பு சுண்டல், கருப்பு கொண்ட கடலை தான் இருக்கிறது. அப்படியா? சரி, அதை அவிச்சு கொண்டு வாங்க. இவர் ஓதி முடிச்சாரு, அதை அவிச்சு கொண்டு வந்து வரைக்கப்பட்டுச்சு. எல்லாத்துக்கும் வந்திருந்த பிள்ளைங்க பெரியவங்க எல்லாத்துக்கும் ஆள் கொஞ்சமாக ஆளுக்கு ஒரு பிடி கொடுக்கப்பட்டுச்சு. முடிஞ்சு, சபையை முடிஞ்சு இஷா தொழுதாரு. நைட்டு அவர் படுக்கைக்கு போகும்போது அவருக்கு மனசுல ஒரு சின்ன வருத்தம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக வேண்டி இந்த சபையை நம்ம மாதம் மாதம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ரசூல்லாவுக்குன்னு ஒவ்வொரு மாதமும் நம்ம செய்யும்போது நல்ல தபுருக்கா கொடுத்தோம். இந்த மாதம் போய் சுண்டலை போய் கொடுத்துருக்குறோமே, கொஞ்சம் முன் யோசனை இருந்திருந்தா எங்கேயாவது கடனை உடனே போட்டு ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கலாமே. ரசூல்லா பேரால ஒரு அன்பளிப்பு செய்யறோம், ஒரு தர்மம் பண்றோம், அது ஒரு சுண்டலா பண்றது அப்படின்னு அவருக்கு ஒரு பெரிய மன வருத்தத்தோடயே, இப்படி அலட்சியமா இருந்துட்டோமேங்கிற வருத்தத்தோடையே படுக்கைக்கு போகிறார், படுக்கிறார், உறங்குகிறார். உறக்கத்தில் ஒரு கனவு. அந்த கனவில் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நான்கு ஹலீஃபாக்களும் வேறு சில சஹாபாக்களும் சுத்தியில உட்கார்ந்து நடுப்புற ஒரு குண்டான்ல என்னமா கிடக்குது எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஷா வலியுல்லா தெஹ்லவி அந்த தூரத்திலிருந்து பார்க்குறாங்க, ரசூல்லாவை பார்க்குறாங்க, ஹலீஃபாக்களை பார்க்குறாங்க, மற்ற சஹாபாக்களையும் பார்க்குறாரு. அவங்க எல்லாரும் அந்த பேசுவதை விட அதில் இருக்கிறத எடுத்து தின்பதில் தான் கவனம் அதிகமாக இருக்குது. எல்லார் கையிலும் போயிட்டு வந்துக்கிட்டே இருக்குது, வாய்க்கும் பாத்திரத்துக்கும். அப்ப அவர் என்ன எடுத்து சாப்பிட்றாருன்னு தெரியாம இமாம் ஷா வலியுல்லா தெஹ்லவி அங்கதான் அப்படியே மெதுவா பக்கத்துல வந்து அப்படி எட்டி பார்க்குறாங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி திரும்பி பார்த்துட்டு, என்ன எட்டி பார்க்குறீங்க? இல்லை, நீங்களாம் என்னமோ சாப்பிட்றீங்களே, அதான் என்னன்னு தெரியல பார்க்கலான்னு. நைட்டு சுண்டல் கொடுத்தல, நைட்டு சுண்டல் கொடுத்தல்லப்பா, அதுதான்ப்பா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், ரொம்ப நல்ல பதார்த்தமாக இருக்குது அப்படின்னு நாங்கள் ரசூல்லா தூக்கி முழிச்சிட்டார். காலையில் ஒரு மாணவர் இந்த கனவை கே ஒரு மாணவருக்கு ஹதரத்து இமாம் ஷா வலியுல்லா தெஹ்லவி சந்தோஷமா இருக்கிறாங்க. சந்தோஷமாக இருக்கும் பொழுது ஒரு மாணவர் வந்து கேட்கிறார், என்ன உஸ்தாத் முகம் ரொம்ப மலர்ச்சியா இருக்குதே, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறியே இருக்கிறீங்களே என்று அவர் கேட்கும் பொழுதுதான் இந்த கனவை அவர் சொல்கிறார். கேட்கும் பொழுதுதான் இந்த கனவை சொல்கிறார். அப்ப அவர் கொடுக்கும் பொழுது அது சாதாரண பதார்த்தமா நினைத்தார். ஆனா அது யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு போய் சேர்ந்துருச்சு.
அவரு அந்த முகப்பத்து, அந்த அன்புல கொடுத்தார். அந்த அன்பை நபி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே எடுத்துக்கொண்டார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். ஹதீசுகள்ல பார்க்கிறோம்ல, ஒரு பெண்மணி தன் வயலில் விளைந்த முதல் திராட்சை பழத்தை கொண்டு வந்து கொத்தா கொண்டு வந்து கொடுக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்பயுமே யார் எது கொடுத்தாலும் ஒரு ரெண்டு எடுத்து சாப்பிட்டுட்டு மிச்சத்தை நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்கம்பாங்க. அதான் ரசூலுல்லாஹுடைய வழக்கம். அந்த அம்மா ஒரு அரை கிலோ திராட்சை பழத்தை கொண்டு வந்து கொடுத்துச்சு. அதை சாப்பிட்டாங்க. புட்டு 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 ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே எல்லாத்தையும் வாயில போட்டுக்கிட்டாங்க. பக்கத்துல இருந்த அபூபக்கர், உமர், யார் அபூ ஹுரைரா யாருக்குமே ஒரு பழமும் கொடுக்கல. சாப்பிட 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 அந்த அம்மா அன்பளிப்பா கொடுத்தாங்க இல்லையா, அந்த அம்மாவுக்கு பூரிப்பு தாங்கல. நம்ம கொடுத்த பழம் இவ்வளவு சுவையா இருக்குதா, இவ்வளவு டேஸ்டா இருக்குதா, ஒருத்தருக்கு கூட கொடுக்காம ரசூலுல்லாவா திங்கிறாங்களே சாப்பிடுறாங்களே என்று அந்த பெண்மணி பார்த்து பூரித்து போய்விட்டார். சந்தோஷமா அந்த அம்மா போயிடுச்சு. பக்கத்துல இருந்த சஹாபாக்கள்ல ஒருத்தர் கேட்டார், யார சொல்லா, எங்களுக்கு ஒண்ணு கொடுப்பீங்கன்னு பார்த்தோம், நமக்கு ஒண்ணு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை இல்லை, பழம் கடுமையான புளிப்பு, பழம் கடுமையான புளிப்பு. அந்த அம்மா முன்னாலேயே நிக்கிறாங்க. நான் முகம் சுளித்தால் அந்த அம்மா மன வேதனைப்படுவாங்க. நான் உங்ககிட்ட கொடுத்திருந்தாக்க உங்களுடைய முகங்கள் எல்லாம் சுளிந்து போயிருக்கும், அந்த அம்மா வருத்தப்பட்டிருப்பாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு புளிக்கிற பழத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டோமே, தின்னு பார்க்காம கொண்டு வந்து கொடுத்துட்டோமே. ஏன்னா அந்த அம்மாவுக்கு என்ன நினப்பு, நம்ம வயல்ல விளைஞ்ச முதல் பழம், முதல் பழத்தை ரசூல்லா தான் சாப்பிடணும், அந்த நினப்பு அந்த அம்மாவுக்கு. நம்ம ஒண்ணு முதல்ல தின்னு பார்த்து நல்லா இருக்குதான்னு பார்த்துக்குவோங்கிற நினப்பு கூட அந்த அம்மாவுக்கு வரல. அந்த காதல், அந்த அன்பு எப்படி இருக்கு பாருங்க. ஆக எதை கொடுக்கிறோமோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்வான் இறைவன். எதை நாம் கொடுக்கிறோமோ அப்படியே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த சுண்டல்னு நினைக்கிறோம் நம்ம சாதாரணமா கிராமப்புறங்கள்லாம், எங்க ஊர்ல எல்லாம் சின்ன வயசுகளில் நம்ம பார்க்குறோம், இப்பவும் இருக்குது. முத முதல்ல பந்தல்ல அவரைக்காய் முளைக்கும். அவரைக்காய் அவரைக்காவை ஒரு கால் கிலோ அரை கிலோ பறித்து கொண்டு வந்து பள்ளிவாசல்ல கொடுத்து ஏழை விட்டுடுங்க, இந்த பள்ளிவாசல் இந்த பணத்தை பள்ளிவாசல்ல சேர்த்துக்குங்க அப்படிம்பாங்க. முத முதல்ல கடலை பறிச்சுக்கிட்டு வருவாங்க குத்துக்கல்ல, ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ எட்டு கிலோ போட்டு அவிச்சு நல்லா ஜம்முன்னு கொண்டு வந்து பள்ளிவாசல்ல வச்சிருவாங்க. வரவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு குத்து. இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக வேண்டி, சஹாபாக்களுக்காக வேண்டி, அல்லாஹ்வுக்காக வேண்டி நாம எதை கொடுக்கிறோமோ அதை அல்லாஹ் தஆலா அப்படியே ஏற்றுக்கொள்கிறான். ஃபமையமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரையரா, நீ அளவு அணு அளவு நன்மை செய்தாலும் அதுவும் அல்லாஹ்வுக்கு தெரியும். நீ அணு அளவு நீ பாவம் செய்தாலும் அதுவும் அல்லாஹ்வுக்கு தெரியும். இதுதான் இந்த வசனம் சொல்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம நம்முடைய வாழ்நாளையில எதுவோ ஒன்று நல்லதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்க வேண்டும். எல்லாம் வந்து அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நாம் செய்கிற எல்லா வகையான நற்காரியங்களையும் ஏற்றுக்கொண்டு முழுமையான நன்மையை தந்துருவானாக. ஆமீன். வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.